ஹாய் வணக்கம், நான் சுகன்யா. இன்னைக்கு நம்ம மதுரையில பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா தெக்குவாசல் போற வழி, கிரைம் பிரான்ச் போற வழியில நான் ஒரு கடையை பார்த்திருக்கேன். சோ எனக்கு சில விஷயங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு நான் வந்திருக்கேன். கடை பேர் பாத்தீங்கன்னா குளோபல் ஆயுர்வேதிக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது சித்தா நேச்சுரலா என்னென்ன மெடிசன்ஸ் இருக்கோ அதெல்லாம் இங்க இருக்கிறதா நான் கேள்விப்பட்டுதான் வந்திருக்கேன். உள்ள போய் பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க. ஓகே, இங்க என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு போர்டு ஒண்ணு பார்த்திருக்கேன். ஸோ இங்க என்ன போட்டிருக்குன்னா சுப்பிரமணியன் டாக்டர் நேம் போட்டிருக்கு, சித்தவர்ம மருத்துவர்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ டெய்லி வந்து விசிட் நடந்துட்டு இருக்கு. அது போக இப்ப எல்லோருமே அலோபதி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல ஏதாவது சைடு எஃபெக்ட்னா அதுக்கு ஒரு டேப்லெட்டோ அதுக்கு ஒரு மெடிசனோ எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கடையில பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்பவே நேச்சுரலா இருக்கு. அதாவது சோப் ஐட்டங்கள் லேடிஸ் எல்லாரும் யூஸ் பண்ற மாதிரி குப்பைமேனி சோப்பு, ஆவாரம்பூல சோப்பு, இதெல்லாம் வந்து அது மட்டும் இல்லாம ஹேருக்கு என்னென்னலாம் நாட்டு மருந்து கடையில கிடைக்கிற அத்தனை விஷயமும் இங்க இருக்கு. அதே மாதிரி குழந்தையின்மைக்கு, ஹேர் குரோத்துக்கு, இளநரைக்கு, முகப்பரு சரியாகுறதுக்கு, தேம்பல் இல்லாம இருக்கிறதுக்கு, அந்த ஃபேஸ் வந்துட்டு ஈவனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய விஷயங்கள் நம்ம ட்ரை பண்றோம். எல்லாமே எங்க கிரீமா, மெடிசனா, டானிக்கா குடுக்குறாங்க. நெல்லிக்காய் ஜூஸ், அதே மாதிரி ஜென்ஸுக்கு வந்துட்டு குழந்தையின்மை பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இங்க சொல்யூஷன் இருக்கு. சோ மொத்தத்துக்கு பாத்தீங்கன்னா தலையில இருந்து கால் வரைக்கும் இயற்கையாகவும் நம்ம ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம நமக்கு ஃபேஸ்ல இருந்து ஒரு லுக் வைஸ் வேணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இங்க கிடைக்குது. என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பாக்கலாம். சோ இப்ப பாத்தீங்கன்னா குப்பைமேனி சோப்புன்னு சொல்லிட்டு இருக்கு. சோ இதுல ஒண்ணு மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன இதை காட்டுறேன்லாம் நினைக்கிறேன். சோ இந்த குப்பைமேனி வந்துட்டு எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா, சொறி சரங்கு அந்த மாதிரி எல்லாம் வருது, ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி இருக்கு அப்படின்னாக்கா அதை யூஸ் பண்றாங்க. சோ அதை சோப்பாவே நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறேன். அடுத்து பாத்தீங்கன்னா பீட்ரூட், பீட்ரூட்ல வந்துட்டு சோப்புன்னு சொல்றாங்க. ஜஸ்ட் இதை ஓபன் பண்ணி நான் காட்டுறேன். சோ கலர் வந்து இப்படி இருக்கு. கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆவாரம் போல சோப்பு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு நேச்சுரலான ஒரு விஷயத்துல இருந்து சோப்பு. அதே மாதிரி கற்றாழை ஷாம்பு ப்ரைஸும் கூட ரொம்பவே கம்மியா இருக்கு. குவாண்டிட்டி நல்லா நிறையவே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்குறதுக்கு அப்படியே பக்கா ஹெர்பல் தான். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ரைஸ் வாட்டர், ரைஸ் வாட்டர்ல முடி அலசுங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ ரைஸ் வாட்டர் பிளஸ் கத்தாழையில மிக்ஸ் பண்ணி ஒரு ஷாம்பு ரெடி பண்ணிருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு இந்த கறிக்கொட்டையில வந்து ஃபேஸ்க்கு ஏதாவது ஒரு பீல் ஆஃப் மாஸ்க் அந்த மாதிரி எல்லாம் பண்ணா செம்ம ரிசல்ட் இருக்குன்னு சொல்றாங்க. சோ அதுல கூட ஆலோவேரா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் பல்பொடி, ஆஹ் பல்லு வந்து உறுதியா இருக்கிறதுக்கு, பெயின் இல்லாம இருக்கிறதுக்கு பல்பொடி ஐட்டங்கள், ஹெர்பலா நேச்சுரலா வந்துட்டு வீட்டுல சத்து மாவு அரைப்பாங்க இல்லையா, அது இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்கு. அப்புறம் இந்த சைடு பாத்தீங்கன்னா வாழைத்தண்டுல ஜூஸ் போல, அப்புறம் இதுல பனானா ஸ்டீம் ஜூஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எதுக்காக அப்படின்னாக்கா இதோட பிரைஸ் கம்மியா தான் போட்டிருக்காங்க. கிட்னில ஸ்டோன் இருந்தா சாப்பிடுறதுக்காக. சோ இது கூட ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாமே ஃபீட்பேக் நல்லா இருக்கு. இப்ப நான் வரதுல இருந்து நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். சோ ஒவ்வொருத்தரும் நிறைய பர்ச்சேஸ் பண்றாங்க. மத்த கடைகள்ல இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமான பொருட்கள்லாம் இங்க பாத்துட்டு இருக்கேன். சோ அது மட்டும் இல்லாம வெயிட் லாஸ்க்கு நிறைய பாத்துட்டு இருக்கேன். சோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா கேட்கலாம். இவங்க என்னமோ வாங்குறாங்க சார்.
சளி இருமலுக்கு குழந்தை ஒம்பது வயசு பத்து வயசு.
ஒன்பது வயசு குழந்தை, சின்ன பிள்ளைங்களுக்கு.
இருமி ஆமாம், இருமிக்கிட்டே இருக்கு, நிற்கிதுல.
ஆஹ் அண்ணா நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்கண்ணா?
நான் சளிக்கு, ரத்த அழுத்தம் இதுக்கு.
ம் ரத்த அழுத்தம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து அலோபதி மருத்துவத்தில் ஏகப்பட்ட வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் அருமையான ஒரு மருத்துவத்தை நம்ம பூமியில விட்டு சென்றுள்ளார்கள். இன்னைக்கு வந்து மக்கள் வந்து சித்த மருத்துவத்தை தேடி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அலோபதி எடுத்து ஸ்கேனு அது இதுன்னு ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியது, ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி தீர்க்க வேண்டிய மருத்துவத்தை சித்த மருத்துவம் செய்து அதே ஆயிரம் ரூபாய் மருத்துவத்தை அங்கே பத்து லட்சமாக வாங்குறாங்க. இதே இதுக்கு ரெண்டுக்குள்ள வித்தியாசம்.
நீங்க வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் எதுவும் வச்சிருக்கீங்களா?
மெடிக்கல்
மெடிக்கல் வச்சிருக்கீங்க. சோ அதுக்காக இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஆஹ் இது எப்படி நான் நல்லா கியூர் ஆகுதா?
அதுக்கு பேஷண்ட்ல அப்புறம் மருந்து வாங்கி வாங்கிட்டு நல்லா கீராகுது கீராகுது.
நல்லா கியூர் ஆகுது. கன்ஃபார்மா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் சொல்லல, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு இவங்க வந்துட்டு கியூர் ஆகுதுன்னு சொல்றாங்க. அண்ணா வந்து மெடிக்கல் வச்சிருக்காங்க, சித்தா ஆயுர்வேதிக் மெடிக்கல் வச்சிருக்காங்க. அதுக்காக ஹோல்சேல் மொத்தமா வாங்கிட்டு போறாங்க. சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா, thank you thank you.
நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு வந்து லிப்போசம்னு ஒரு டேப்லெட் இருக்கு. லிப்போசம், லிப்போரிடு, இது ரெண்டுமே வந்து காம்போவா சாப்பிடணும். காலைல ரெண்டு ரெண்டு சாப்பிடணும் எம்டி ஸ்டொமக்ல. இதுவும் இந்த ஸ்லிம் ஃபீட் ஜூஸ், அது கெட்ட கொழுப்பை கரைக்கிறது தான். நம்ம எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கிட்டோம்னா காலையில ரெண்டு மூடி, நைட் ரெண்டு மூடி சாப்பிட்டோம்னா அந்த கெட்ட கொழுப்புலாம் கரைச்சி கொஞ்சம் ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு நாள்லயே கொஞ்சம் ரிசல்ட் தெரியும். ஒரு கிலோ அந்த மாதிரி குறைவாங்க. கண்டினியூஸா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் எடுத்துட்டோம்னா ஒரு நாலு கிலோ வெயிட் லாஸ் நல்லா கண்டிப்பா ஆகும். அது இந்த லிப் அந்த லீ ஸ்லிம் டேப்லெட் அதுவுமே அப்படிதான் வரும். இது வந்து ஆஹ் கொழுப்பை குறைச்சி வெயிட்டை வெயிட்டை குறைக்கிறதுக்கானதான் லீ ஸ்லிம் இந்த கேப்சூல்ஸ். இது நல்லா மூவிங்ல இங்க இப்ப நம்ம கடையில போயிட்டு இருக்கு நல்லாவே இது.
நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு பார்த்தோம் இல்லைங்களா, அதுல எது சைடு எஃபெக்ட் வர வாய்ப்பு இருக்குதுங்களா?
இல்ல, இங்க வந்து ஹெர்பல் தான், மூலிகையால செயற்ப செயல்படுறது தான் எல்லாமே. அதனால வந்து சைடு எஃபெக்ட்னு எதுவுமே நம்மள்ட்ட கிடையாது. இது சாப்பிட்றாங்க அப்படி சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. ஒன் ஒருவேளை சாப்பிட்டு செட் ஆகலைன்னா அது அப்படியே உடம்புலயே கரைஞ்சிரும், எடுத்துக்கும் இல்லைன்னா மண்ணாயிரும். அந்த மாதிரி தான் இது வரும் தவிர சைடு எஃபெக்ட் எங்களுக்கு இதாகுது அந்த மாதிரி யாருமே எங்கள்கிட்ட வந்து ப்ராப்ளம்ஸ்னு இன்ன வரைக்கும் எங்க கடையில யாரும் சொன்னது கிடையாது.
சிஸ்டர் இப்ப சுகருக்கு ஏதாவது இருக்கா? இப்ப வந்துட்டு சின்ன பிள்ளைங்கல இருந்து எல்லாத்துக்குமே சுகர் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? சோ அதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இல்லாம மெடிசன்ஸ் இருக்கா?
ஆமா, நம்ம கிட்ட சுகருக்கு பாத்தீங்கன்னா மதிக்யூர்னு ஒரு கேப்சூல்ஸ் வரும். இந்த கேப்சூல்ஸ் காலை நைட்டு எம்டி ஸ்டொமக்ல தான் எடுக்கிற மாதிரி வரும். ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் எடுக்கணும். ஸ்டார்டிங் ஒரு இரநூறுக்குள்ள இருக்கிறவங்க இது ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே நல்லாவே கியூர் ஆகும். இல்ல சக்கரைக்கொல்லி சூரணம்னு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா இதை காலை நைட்டும் ஒரு பத்து எம்எல் ஒரு அரை அரை டம்ளர் தண்ணியில சுடுதண்ணில சாப்பிட்டாலே இது நல்லாவே கேட்கும் ரிசல்ட் சுகருக்கு ஃபுல்லாவே. இங்க நம்மள்ட்டே ரெண்டு டாக்டர் கன்சல்ட் பண்றாங்க மாடியில வந்து, அவங்கள்ட்டே கன்சல்ட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. மெடிசன்ஸ் ஃபுல்லா நம்மள்ட்ட தான் இங்க இருந்து தான் கொடுத்துடுவோம். இங்க வரவங்க எல்லாமே கண்டினியூஸா நல்லா மெடிசன் எடுத்துட்டு தான் இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க.
ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் வீரர், முன்னாள் கிரிக்கெட் வீரர் கூட அவரோட ஒய்ஃபுக்கு வந்துட்டு கேன்சர் ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருக்கு, அது வந்து அலோபதியில காப்பாத்தவே முடியாதுன்னு சொன்னப்ப சித்தா தான் ட்ரை பண்ணாங்க. இப்ப ரீசெண்டா அதை எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம். இப்ப சித்த வைத்தியங்கள் நிறையவே வந்து வரவேற்பா வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த வகையில பாத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லாம நம்ம உடம்புல இருக்கிற அவ்வளோ வியாதிகளுக்கும் சைடு எஃபெக்ட் இல்லாத மெடிசன்ஸ் வந்துட்டு இவங்க டானிக் ரீதியாவோ இல்லைன்னா லேகியமாவோ இல்லைன்னா மாத்திரையாவோ நமக்கு வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. குழந்தையில இருந்து ஏஜ்டு பீப்புள் வரைக்கும் யார் வேணா சாப்பிடலாம்னு சொல்றாங்க. மெடிசன்ஸ் மட்டும் இல்லாம ஹேருக்கு, ஃபேஸுக்கு எல்லாத்துக்குமே இங்க சொல்யூஷன் இருக்கு. அதாவது சோப்பாவோ கிரீமியாவோ எல்லாமே ஹெர்பலாவே ப்ராடக்டா பண்றாங்க. எங்க இருந்து இவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னாக்க ஃபுல் இன் ஃபுல் வந்து இவங்க கேரளா தான், கேரளா ஆயுர்வேதிக் ஹெர்பல் ப்ராடக்ட் தான் எல்லாமே சேல் பண்றாங்க.
ஹலோ சொல்லுங்க மேம். சொல்லுங்க சார். ஆமை ஓடு பருப்பம் இல்லை சார், பேன் பண்ணிட்டாங்க.
சோ கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியார்
ம்
இல்லை, பாட்டில் கிட்ட போட்டு நானும் பார்த்தேன்.
கிட்ட விஜய் ஹோட்டல் இருக்கு, அதுக்கும் பெண் கோயிலுக்கும் பக்கத்துல இருக்குது.
ஜுஃபக்ஸ் போட்டா நெக்ஸ்ட் டைம் கொண்டுட்டு வரோம்ல நாங்க.
சென்டரா இருக்கிற ஒரு கடை தான் நம்ம குளோபல் சித்த வைத்திய மெடிசன் ஷாப்.
அவன் என்கிட்ட கீழே போட்டாங்க, கீழே போட்டாங்க சார். தடம்லாம்.